ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நான் ஒரு சின்ன Prank போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். சரியா? சின்னதாக ஒரு Prank போட்டுக்கலான்னு இன்னைக்கு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவக்கு அவளுக்கு வந்துட்டு சர்ச்சு போகிறது டிலே பண்ணால் இஷ்டப்படாது. அதனால் இன்னைக்கு ஒரு சும்மா ஒரு Prank போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். அவளை எப்படி டிலே பண்ண வைக்கலாம், எப்படியாது அவள் எப்படி கோவப்படுறா, என்ன ஏதுன்னு உள்ளதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அது உங்களுக்கு கா பார்க்குறதுக்கு தான் நான் அந்த Prank பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். எவ்வளோ எந்த அளவுக்கு செட் ஆகும்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அவளுக்கு தெரியாத ஒரு இடத்துல தெரியாத ஒரு இடத்துல கேமராவை ஃபஸ்ட்டு செட் பண்ணுவோம். செட் பண்ணி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வச்சு செட் பண்ணுவோம். செட் பண்ணிவிட்டு பார்ப்போம். நான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கிறது எங்கன்னா இந்த ஏரியா இந்த ஏரியாவில் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி செட் பண்ணலாம், அவங்க டவுட் வராத ரீதியில் அந்த ரீதியில் வைக்கலாம்னு உள்ள ஒரு ஐடியாவில் இருக்கேன். இல்லைன்னா இந்த இங்கே இருக்குது அப்படின்னு பிளேஸ் நிறைய இருக்குது. இந்த ஏரியா அப்படி இந்த ஏரியா வச்சாதான் கொஞ்சம் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ம் அதனால் பார்ப்போம் எப்படி வரப்போகிறோன்னு. சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் போஸ்ட்டை ப ஃபஸ்ட்டு Prank வந்துட்டு முப்பத்தொம்பது நாற்பது கேபி இருக்குது. அந்த அதை விட இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்கள் சப்போர்ட்டில் தான் இன்னும் Prank போடுறதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கணும். சரியா? சும்மா இருந்தப்போ அவ்வளோ ஒன்று எப்படி அழ வைக்கலாம், எப்படி கோவப்பட வைக்கலாம்னு இதில் தான் இந்த ப்ராங்கை தான் போட்டது. சரியா? இப்போ அவன் குளிக்க நிற்கிற உள்ளாடி. சரியா? அதுக்கு முன்னாடி அவ வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் அப்படியே கொஞ்சம் டிலே ஆகி தான் தொடங்கணும். சரியா? அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சரியா? ம் பிடிச்சிருந்தோம்னா நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் மறுபடியும் எங்களுக்கு Prank போடணும்ல இன்ட்ரெஸ்டே வரணும். நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் Prank வேறு லெவலில் வந்துகிட்டே இருக்கும். சரியா? ஓகே
பாய் மக்களே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
A few moments later.
நல்லங்க கிளம்பட்டு எங்க தூரம் போங்க பாடு அடிச்சு விட்டுருங்க. நான் நேரம் ஆயிட்டு தாங்க. நீங்க போ போய் சட்டை எடுத்துருங்கப்பா. எங்க அடிச்சு தூரம் போங்க, அங்கிட்டு நேரம் ஆயிடுச்சு. மணி பத்து.
ഞാനും കൂടെ ഇരട്ടടി, ഞാനും കൂടെ തുണി ഇരട്ടടി.
நீங்க துணி எடுங்க, இல்ல துணி இடாத நின்னுங்க. அப்படியே சும்மா இருங்க.
எடுத்தோட
அடிச்சு விட்டுரும் பாத்துக்கோங்க. கிளம்ப விடுறாங்க.
கிளம்ப முடியாது, மணி பத்தே கால.
கரெக்டா ஒரு இடத்துக்கு போனா கிளம்பவே மாட்டாங்க.
நான் நான் துணி எடுக்கட்டா?
இப்ப அடிச்சு விட்டுருவோம் பாத்துக்கோங்க. தூரம் போயிருங்கன்னு சொன்னேன்.
சில்சிலாலே சில்சிலா சில்சிலாலே சில்சிலா சில்சிலாலே சில்சிலா.
நீ என்ன போ அங்க.
நூடுல்ஸ் ஆக்கிறது அதையும் தின்ன மாட்டா. காலத்தோட பைசா வேஸ்ட் பண்ணி
இப்ப தள்ளி போங்க. என்ன நேரம் ஆகுதுப்பா.
நாளை கொண்டே எல்லாரும் மக்களை கேட்டியா, எல்லாருக்கும் முடி கிடந்தா மேக்கப் பண்ணுவோம், தலை தலைவலிப்பு. இது முடி இல்லைன்னாலும் நாலு பீட்டையை வச்சுட்டு ஆட்டிட்டு நடப்பா.
ம் இப்ப அடிச்சு விட்டுறேன் உண்மையாவே.
நேரு இது என்னத்த சில்சிலாலே சில்சிலா ஒரே
நேரம் ஆகுது, சும்மா இருங்கப்பா. அவர் இன்னைக்கு புதுசா கண்ணாடிட்டு இருக்காரு, என்னைக்கும் இல்லாத
பூச்சா முடி தெரியுமா? பூச்சா முடி நாலு பீட்டை வச்சு மற்ற யாரு தெரியுமா?
ஐயா முடியும்.
மற்ற யாரோ பேக்ல மொத்தம் மொட்டை அடிச்சுட்டு பேக்ல மாத்திரம் நாலு பீட்டை வச்சிருப்பேன் தெரியுமா?
உம் வச்சிருப்பாரு.
அந்த பீட்டை இந்த பீட்டை
அடிச்சு நான் சும்மா இருங்கப்பா ப்ளீஸ்ப்பா. நேரம் ஆயிட்டு மணி பத்தரை ஆகுது.
மடி வா வா வா
கரெக்டா போனேன்னு நினைக்க மாட்டாரு. அடிச்சு உண்மையா
போட்டி
ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளுங்க.
தலை மூலம் வீட்டுல ஒரு நாள் நிம்மதியா கிடக்கவும் விட மாட்டேன்.
உங்களுக்கு நம்ம தூரம் போங்கன்னு சொன்னேன்.
நீ மாறட்டி மணிக்கு ஒன்னாச்சு கட்டி
எனக்கு நேரம் நான் தலை வேண்டாமா?
அப்புறம் நானே வீட்டுக்காரன் ஓட்டிட்டு அடிக்கணும்னு தோணுது சவுண்ட்.
எப்பா ப்ளீஸ்பா. My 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 எனக்கு வாயில அசிங்கமா வந்துரும். பாடாதியா.
ஏண்டி
நம்ம அடிக்கிறதோட அவ அடிக்கிறதா வலிக்கும். தூர போங்க.
மக்களே
எனக்கு நேரம் சும்மா இரு ஆதிகா. நீ கிளம்புங்கப்பா, கிளம்புங்கப்பா.
போட்டி மணி பத்தரை ஆக போகுது.
நீ அதான் சொல்றேன், எனக்கு தான் நான் தலை இருக்கட்டு.
அப்ப எனக்கு வலிக்கண்டாமோ?
உங்களுக்கு வலிக்க வலிக்காத போங்க, தூரம் போங்க. பிராமிஸாவே அடிச்சுட நேரம் ஆயிட்டு மணி பாருங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
போட்டி நான் தனி துணி வலிச்சட்டு தலை தலை வலிச்சட்டு
நீங்க மேல வந்து வரீங்க, போங்க தூரம். இவ்வளவு நேரம் அவர் ஏன் கிடந்தாரு அங்க? நான் கிளம்பிட்டு இருக்கும்போது அவருக்கும் இங்க வந்து இடிக்கணும்.
மக்களை ஆறு நாள் வேலை
இன்னைக்கு உண்மையாவே சொல்றேன்ப்பா, லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
ஆறு நாள் வேலை செய்து ஞாயிறு மட்டும் வீட்டுல கிடப்பேன்.
ஞாயிறு வீட்டுல
அந்த ஒரு நாள் கூட நிம்மதியா கிடக்க விடல. காலத்தை ஆறு மணிக்கே வரட்டுனா சாணம் வேண்டிய இருக்கு, சாணம் வேண்டிய இருக்கு, சாணம் என்ன செஞ்ச மற்ற நாளைக்கு கேஸ் கேஸ் கொப்பராட்ட பைசா தெரியும்.
வேலைக்கு போனோம். கேஸும் தீர்ந்து நீ கேஸ் எப்ப எடுத்துருவீங்க? அதுக்கும் வழி இல்லை அவருக்கு. உம் எங்க ஐயா தரவு எதுக்கு இருக்கீங்க? தூரம் போங்கப்பா.
நாலு பேர்
தூரிட்டு வந்துட்டு நான் அடிச்சு ரொம்ப பிராமிஸாவே.
போடு மண்டல விட்டு கொண்டு வந்துடணும். எப்பா நேரம் வந்து சொன்னாங்க ஒழுங்கா கிளம்புங்க.
எனக்கு தூரம் என்னெல்லாம் வேலை இருக்கு.
போ தூரம் போங்கப்பா
தூரம் இல்ல, தூரத்துக்கு போகணும்னு.
தூரம். சே என்ன மனுஷன் எப்ப பாரு கக்கூசுக்குள்ளேயே போய் உட்கார்றது இருக்காரு.
பின்ன எங்க வீட்டு ஹால்ல போய் கக்கூசு இருக்க முடியுமா?
ம் அதுக்குதான் வீட்டுல உள்ளதுலயே பாத்துட்டு இருப்பேன்.
முடியாதுல்ல மக்களே. பாத்ரூம்ல தான் போகணும். நீ போட்டிய ஒண்ணு வா.
இங்க இருந்தாங்க தலையில போங்க, தூர போங்க. எரிச்சல் சத்தியா வெளுத்து எடுத்துரும் பார்த்துக்கோங்கப்பா.
இப்போ
நேரம் அவங்க போ அதிக மக்கள் இங்கிட்டு நீ.
என்ன இங்க
ஆ எனக்கு வாயில எப்படிதான் வருது தெரியுமா? அசிங்கமாயி போச்சு.
நாக்கெல்லாம் என்ன எங்க இருக்கு அவனுக்கு?
இதை எடுத்து கொடுத்தாருங்க வா. காலையிலே டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காரு. கேஸும் இல்லை, போதும் உங்க வழி.
கேஸும் இல்ல, ஒரு மயிரை இல்லைங்க. மாப்பிள்ளை வச்சு அடுப்புல தீ பற்றிட்டோம்.
ம் அடுப்புல வைக்காத.
அடுப்புல தீ பற்றி உண்டாகும்.
எனக்கு என்ன தலையெழுத்தா?
தலையெழுத்தாலும் உடனே பணம்.
ஆ உடனே சொல்லுவார் பணம் கொடுத்துதான் வாங்கியிருக்கானு. நீங்களா பணம் கொடுத்தீங்க, நான் தான் உங்களுக்கு பணம் கொடுத்து கட்டியிருக்கேன்.
எத்தனை லட்சம் எத்தனை கோடி ரூபா தந்தேன்?
என்னங்க பத்தாயிரம் ரூபா கொடுத்து கட்டியிருக்கேன்.
ஆமா, என் பேங்க் அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கில் கிடக்குது. பத்தாயிரம் ரூபாய்.
தள்ளுங்க.
பத்து வயசே இல்லை.
ஆ பத்து பைசா ஆ வரதுக்குன்னு கேட்கறது தப்பு தெரியுங்க. தூரம் கொடுப்பா. இப்ப அடிச்சு எடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. நேரம் ஆகுது அதிகம். அவர் இன்னைக்கு கிளாட்டிட்டு இருக்காரு, என்கிட்ட குத்து வாங்குறதுதான் பாரு. மத்த நாள்லாம் ஒரு நாளும் கலாட்ட மாட்டாரு, இன்னைக்கு தான் கலாட்டிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தாக்க வேற பயந்து போனோம்.
நான் சர்ச்சுக்கு ஒரு மாதிரி வர மாட்டேன் கேட்டான்.
அது என்ன பேச்சு, அது என்ன பேச்சு உங்களுக்கு? சர்ச்சுக்கு வர மாட்டேன்னு ஆளை பாருங்க. வலிக்கிறது நல்லா விளையாட்டுனா நான் வேகமா போக தூர வலிக்குமா?
எனக்கு வலிக்குது, எனக்கு மாத்திரம்.
அவரு இன்னும் கிளம்பவே மாட்டார் பாருங்க. இன்னைக்கு பத்து பத்து பத்தை தாண்டது நான் அதுக்குள்ள இருக்கு.
உனக்கு தான் கிடக்குற மூணு பீட்டையை வச்சு வலிச்சுல இங்க எனக்கு தான் தலைமுறை கிடக்குற இதை வச்சு வலிக்கிறேன்.
மயிறு வலிக்கு இருக்கு மயிறு. சும்மா இருக்கு பாப்பா அலசிங்கன்னா அப்படி வெளுத்து எடுத்துருவோம். உண்மை என்ன எனக்கு தேய்ச்சி வந்துருவேன். சும்மா பாரு அதிகால போறோம்னா அடிவைங்க செத்துறாங்க. ஒழுங்கு மரியாதையா இது பண்ணுங்க.
தலை மூலம் கூட கொல்லுன்னு தோணுது.
ஒரு நாள் என் வீட்டுல இருக்காரு ரொம்ப ஆக்கமா. அதுதானா?
காரத்தை தின்ன இருந்தது எங்கேயும் இருந்தது தோண சேமியா வேண்டி.
உம் சாமி இவர் தான் அதிகம் வாங்கிட்டு வந்தாரு. வாங்கிட்டு வந்து என்ன வச்சிருக்கு?
அத அதை தின்னு தின்னு நாற்பது ரூபா கக்கூசு போயாச்சு.
கப்பு எப்பா பாரு தூரணும் தூரணும் தூரணும்.
பின்ன இங்கனக்க
சரி மனுஷனா
சரி
என்னத்த சரி
போவோம்.
பேண்ட் போடுங்கப்பா. ஆ நீட்டா கூட வர தெரியாது அதிகம். ரொம்ப மோசம்.
சர்ச்சுக்கு சாரை கொடுத்துட்டல, இது கொடுக்கணுமா?
இங்கிட்டு வாங்க. அம்மா உனக்கு பவுடர் போட்டுருக்காங்க. நம்ம கிளம்புது அப்படியே நின்று நின்று விளையாண்டு எங்களை விட்டுட்டு வந்து நீங்க கிளம்புங்கப்பா.
ஆ சரி நான் போவோம்.
எனக்கு கரெக்டா பஞ்சுவாலிட்டியா இருக்கும்.
ஆமா, பயங்கர பஞ்சுவாலிட்டி. சாப்பாடு தர்றதுல மாத்திரம் ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லை.
நல்லா தின்னாரு காலத்தை சாமியாவை முழுக்க முழுக்க ஒரு வாய் என்கிட்ட கேட்டீங்களா நீங்க? ஆஹ் லட்சம் ஒரு வாய் சாப்பிடுன்னு. நம்ம தின்னாலும் சரி தின்னாத போனாலும் சரி ஆளுக்கு மாத்திரம்.
நாய்க்குட்டி வச்சதை ஒரு தூரம் மிச்சம் வச்சிருந்தனே, எடுத்து தின்னாத்தேன்.
உம் அதான் உண்டாக்கி தரல என்னதான் சொல்லுவாங்க.
உண்டாக்கி பெருத்து உண்டாக்கி தருது.
வாங்க காலத்தை ஏன்பா இப்படி உயிரை வாங்கிட்டே இருக்கீங்க?
காலத்தை காலத்தை கடுப்பு மயிரை மாத்திர கலக்காத வெயில் கண்ணு
ஆஹ் இவருக்கு அது ஒண்ணு தவிர வேற ஒரு மயிரும் தெரியாது. மூஞ்சி மோர
பேண்ட் பேண்ட் இடுப்புக்குள்ள யாராவது
தாண்டு உங்களுக்கு யாராவது எதுவும் காட்ட மாட்டோம். நேரம் ஆயிடுச்சு. இவ்வளவு நேரம் ஏறி கிடந்தாரு அங்க டிவி மலாந்து.
எத்தனை எத்தனை நேரமா பவுடர் போடுவேன்?
இன்னும் இதுல பெஸ்ட் உங்களை வேட்டனை பெஸ்ட் பரவாயில்ல.
சரி பாத்தியா அதியா?
போயிருங்க கண்ணு ரெண்டு
அம்மா அந்த இதை எங்க எடுத்து வச்ச மக்களா?
என்னது?
போ அந்த சைடு போடப்போ நீ இப்ப அடுத்த அடி வாங்க பாரு. ஒரு இடத்துக்கு போனா உருப்படியா கிளம்பாத நம்மள சீன்னு சொல்லுவாங்கல்ல. வா அப்படியே இருக்கா போய் எடுத்துட்டு வா போ. நீ கிளம்பாம இருக்காங்க.
நீ போ இல்லையா? மணி பத்தரை மணி ஆச்சா, கூட்டம் முடிச்சா போச்சா? வாயிலிட்டு
நீங்க சீக்கிரமா ஆத்தியம் கிளம்புங்கண்ணா, அதுக்கத்தக்க என்ன வந்து சொல்றேன்.
ഞാൻ ஏதாச்சும் வாயிலிட்டு ஒரு மாதிரி கேட்டு பிடிச்சது போயிரு கண்ணு
ம் ரொம்ப ஆக்கமே மூஞ்சியும்
மூஞ்சியும் ஒரு மயிரும் தெரியவே செய்யாதங்க. கணவனு கணவன் கணவனு கணவன் கணவன்.
என்ன மக்களை சும்மா சும்மா
இந்த தூத்துக்குடியில எல்லாம் இப்படியா இல்லை, இவன் மட்டும் தானே இப்படி.
எப்பா எங்க ஊரை பத்தி நீங்க சும்மா தெரிஞ்சு பேசாதீங்க. எங்க ஊர்ல இருக்க அங்க எவ்வளவு கொள்ளலாம் மாட்டாரு நினைச்சவும் மாட்டாரு. இவரா அப்படி பேசுவாரு.
உனக்கு ஒண்ணு,
ஒன்ன ஒரு ஒன்ன ஒரு ஒரு வாரத்துக்கு வரைக்கும் குளிச்சதா,
நான் ஷாண்டுக்கு அழகா குளிச்சாச்சு.
உனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
ஆ பை மக்களை போ.
ஒரு வாரத்துக்கு வரைக்கும் குளிச்சத ஒரு என்ன கொட்டையிட்டு
ம் பாத்த பாத்தீங்களா? நீங்க தான் வேலைக்கு போயிட்டு வந்து என்னைக்கு என்னைக்கு குளிச்சீங்க? என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னதான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் குளிச்சாலும் சொல்லிட்டு அவ காட்டுற வேலை.
ஆ இவர் பார்த்தாரு, நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் குளிப்பேன்.
ஃபேன் எப்படி போட்டுருக்கேன்?
அது லூஸ் லூஸ் அப்படிதானே போடும்.
பட்டு மாதிரி இருக்கு.
ம் ஆக்கமா இருக்கு. ஃபேண்ட் இன்னும் சின்ன நல்லா நினப்பு, பத்தொன்பது வயசாயிட்டு. அதான் ஃபேஷன். நீ சும்மா இரு, அவரை நோண்டாத. இன்னும் எவ்வளவு நேரம் கண்ணாடி நிற்காது நான் பாக்குறேன்.
அடி ஆடின ஆட்டம் என்ன, நீங்க ஓடுன கூட்டம் என்ன, இருந்தாலுக்கிடியே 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 ஒரு பவுடர் வேண்டி வச்ச மாட்டாங்க.
எப்ப அடிச்சு விட்டுருவேன் பாருங்க.
வேண்டி வாங்க.
இதுல இருக்கிறது உங்களுக்கு போதாத, உங்க மூஞ்சி போயிருக்கு. நான் வருது இல்ல ஒழுங்கா தட்ட அந்த பொறுமையே கிடையாது.
மனுஷனுக்கு பொறுமை அவசியம் தான், ரொம்ப பொறுமை அவசியம் இல்லை.
அதான் உங்களுக்கு ரொம்ப ஆக்கமா இருக்கு. வந்துட்டாரு.
என்ன போலத்த ஒரு பொறுமை உள்ள பையனை கிட்டணும் இந்த உலகத்தை.
போ சி ரொம்ப போவோம்பா, லேட் ஆகுது. அங்க கேட்டு வேற போட்டுருவான்.
ஆமா, கேட்டு போட்டு தள்ளிடுவோம். ஏன்னா மற்ற நேஷனல் ஹைவே ரோடு கேட்டு போட்டு போறா இல்லையா?
ட்ரெயின் வர்ற நேரம் எப்ப போனாலும் அப்படிதான் ஆச்சு. நீங்க தான் லேட் எனக்கு.
நீ ட்ரைன் அது ட்ரைன் பாலத்து நடுவுல போய் நில்லு போ, பிடிச்சிடும்.
மூஞ்சி மோரத்தை பாத்துங்க.
நம்ம வேணா
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இவர் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. வெட்டியா அதியா ஒரு நேரத்துக்கு பண்ணுவோம், வேலையை முடிப்போம் போவோம்னா கிடையாது.
தள்ள எங்களும் என்ன சவுட்டில் ஆடுது, என்ன சவுட்டில் ஆடணும் வெயிலுங்க காலத்தை.
ம் இன்னும் அடுத்த முடி வெட்ட ஆரம்பிச்சாரு. அது நேரத்தே வெட்டணும்னா அறிவு வராது.
அட வருஷத்துக்கு ஒரு
காது
லேட் ஆகுதுப்பா.
முறைதான் இந்த காதலர் தினம் வருது. அது எனக்குமே அவளுக்கு மட்டும்தான் இந்த
மயிர் வருது,
காது மாதிரி இருக்குல்ல,
வருஷமே வரவில்லையே.
வராது உங்களுக்கு. உங்களுக்கு எவா வந்து லவ்வா சொல்லுவா.
இங்க பாரு காது.
ம்
அட்டாடி அத்தாடி எம் மனசில காத்தாடி பூவே ஓ முகம் பார்த்து கத்திரியில குத்தியாட்டிட்டு போட்டேன்.
தள்ளுங்க, லைட்டா பவுடர் கரெக்டா இருக்கான்னு பாக்கட்டும். தள்ளுங்கப்பா. ஆஹ் குசுறீங்க மூஞ்சி உடச்சுனாதான் அந்த காலம் இப்போ என்ன தள்ளுங்க.
சரி போமா.
எனக்கு சரி போங்க. சும்மா இருங்கப்பா. அடிச்சது லூசா நீங்க. நேரம் ஆச்சு சொல்லிட்டு
தந்தன தந்தன தரிதாசன்
காணிக்கிற பைசா தாங்க. அதான் அங்க வைங்க. எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து கண்ணாடி
ஈஸி பண்ணலாம் செல்லுவேன்.
போமா மக்களை.
எத்தனை இருக்கு? அவ்வளவு நூறு ரூபா போடணுமா காணிக்க?
அது காணிக்க ஐம்பது.
நூறு ரூபா போடணுமா அவளுக்கு சண்டே கிளாஸ்ல?
எங்க பைசாங்க சில்லறை மாத்தியலா?
அதே
ஆ இது என்கிட்ட இருக்குது. எதுக்கு உங்களுக்கு தான் அங்க காணிக்கிற பைசா இருக்குல்ல.
நூறு ரூபா போடணா மக்கள் அம்மாட்ட நூறு ரூபா வேண்டதா?
வா இனி இப்படி சண்டை இருக்குன்னு முகர கட்ட
சண்டை கொள்ள வேண்டியோ மோட வேண்டியோ நீ
ஏ தள்ளுங்க. நேரம் எனக்கு போவோம்.
லவ் you love you சொன்னேனே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தேனே.
எப்பா நேரம் ஆகுதுப்பா. அடிச்சு எடுத்துருவோம் உங்களுக்கு. நேரம் என்ன சொல்றேன், இன்னும் அது இது பண்ணிட்டே இருக்காரு. நேரம் சொன்னா எனக்கு பண்ணிட்டு பேசி என்ன ஆகுறான்
அம்மா கரையா தொடங்கிட்டா, அம்மா கரையா தொடங்கிட்டா, அம்மா கரையா தொடங்கிட்டா.
மூஞ்சி மோர
அம்மைக்கு எது கொடுப்பா நமக்கு?
போங்க பாத்துறேன். சும்மா இருங்கப்பா, நேரம் ஆயிட்டுப்பா, வாங்கப்பா.
அல்லைக்கு என்னைக்கு போவ பத்து மணிக்கு இன்னைக்கு ஏன் சார் போவல்ல?
நீங்க தானே லேட் பண்ணிட்டே இருக்கீங்க. நான் எப்ப வச்சு சொல்லிட்டு இருக்கேன்.
அம்மா கரையா மக்களே கவலைப்படாத கவலைப்படாத. அங்க பஸ் என்ன இருக்குதுன்னு கேமரா
உங்களுக்கு இப்ப அதை எடுக்க நேரம் பிந்தி போச்சோ?
கேமரா நீ தானே ஃபர்ஸ்ட் தானாட்டு கேட்ட. எப்படி எப்படி நல்லா இருக்குல்ல?
மூஞ்சி மோர நேரம் இல்லாத நேரத்துல உங்களை ஏன் Prank மாதிரி பண்ணாங்கிட்டு எடுக்க சொன்னது?
நேர நேரத்துல தான் Prank பண்ண. அதுக்கு பேர் தான் Prank Prank.
நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டே இருக்கா. அவர் இவ்வளவு நேரம் உயிரை வாங்கிட்டு இப்ப Prank மாதிரி இருந்தார். ரொம்ப ஆக்கமா போங்க பாப்பா. வந்துட்டு மூணு காட்ட
மக்களே, எப்படி அவ்வளோ ஒரு சின்ன Prank சண்டே எடுக்கலாம்னு நினைச்சேன், அது போல எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், நம்புறேன். சரி, அப்புறம் எனக்கு சர்ச்சுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப லேட் ஆகிட்டு நினைக்கிறேன். சரி, அப்புறம் இங்க எல்லாம் பார்ப்போம், இந்த Prank-ஐ நாங்கள் எப்படி டெடிகேட் பண்ணுறான்னு பார்ப்போம். நல்லா வரணும்னு நம்புகிறோம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரியா?
Prank பண்ணாத மக்களே, மற்ற நாள் பண்ணியிருந்தா கூட எனக்கு நான் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டேன். சண்டே ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு கரெக்ட் டயத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்போ லேட் ஆச்சு, நீ இவரு வந்து பதில் சொல்லுவாங்க, இவரு அவர் பாட்டுக்கு வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுவாரு.
திடீர்னு பிளான் பண்ணது ஒரு அஞ்சு மினிட் Prank எடுப்போம் சரியா?
திடீர்னு பண்ணாராம்.
அது இப்படி ஆகும்னு நினைக்கல.
செல்ல நான் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தனால இந்த செல்லை காணும் காணும் சுத்தி சுத்தி தேடினப்ப எனக்கு தெரியல. சரி அவர் கையில தான் இருக்கும்னு நினைச்சிட்டாங்க, நம்ம பாட்டுக்கு இருந்தேன். பார்த்தா சார் எனக்கு தெரியும் ஒளிச்சு வச்சிருக்காரு. நல்ல இடம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு ஒளிக்கிறதுக்கு. கரெக்டா இருக்கோ என்னவோ. இனி வீடியோ நான் பார்க்கும்போது தான் தெரியும்.
நீ
அதை கெட்ட வார்த்தை வேற பேசுற மாதிரி பேசுறேன், அதையும் சேர்த்து எடுத்து வச்சிருக்காரு.
எல்லாம் நேச்சுரலா வரும் இந்த Prank. சரியா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? ஈவினிங் பார்ப்போம்.
Prank இருந்தாட்டி இவரு ரொம்ப என்ன ரொம்ப உண்மையாலுமே பண்ணிட்டாரு. அதனால எனக்கு இதுக்கு மேல இருந்தாலும் சத்தியமா நான் அழுது டென்ஷன் ஓவர் ஆயிப்போய் எனக்கு சர்ச்சை விஷயத்துல ரொம்ப இது அதுதான்.
யாருக்குமே தெரியாது அது Prank பண்ண விஷயம். சும்மா இப்படி படுத்துட்டு இருந்தேனா அப்ப குளிக்கும் போது சொல்லிட்டு சரி சும்மா Prank எடுப்பது வச்சுட்டு அப்படிதான் எடுத்தேன். சரியா? பார்ப்போம். பாய்.
சரி மக்களே, அவர் ஏதோ Prank பண்ணிட்டாருனாரு. நெக்ஸ்ட் டைம் நானும் இதே மாதிரி வெறுப்பேற்று அழ வச்சு ஓட உடலையாக்கும். என் பேர் லட்சுமி கிடையாது, பாருங்க பாப்போம் பாப்போம்.
அது இங்க நடக்காது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் Prank நான் சூப்பரா பண்ணியிருந்தேன். ரெண்டாவது இவரு சத்தியமா நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல, உண்மையாலுமே சொல்லி வச்சு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவரா திடீர்னு எப்படியோ அவருக்கு தோணி எடுத்திருக்காரு மக்களே. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நாங்க போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான Prank நான் வரேன், ஓகேங்களா?
இது ஃபர்ஸ்ட் Prank போல சத்தியமா இது அவருக்கு சுத்தமாவே தெரியாது. சரியா? நான் அப்படி கொஞ்சம் பிளான் அப்படியே கேமரா செட் பண்ணி எடுத்து எப்படியோ வந்திருக்குன்னு தெரியாது, சும்மா எடுத்தேன் வந்து பாப்போம்.
ஏதோ பண்ணி எப்படி எப்படியாமா எடுத்து வச்சிருக்காரு மக்களே. அதான் இனி எடிட் பண்ணும்போது தான் தெரியும், நானே பார்ப்பேன் மக்களே.
அது இன்னும் உங்க கையில தான் இருக்கு.
சரி மக்களே, பாய் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். டாடா பை பாய் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம் மக்களே. பாய். நெக்ஸ்ட் வீடியோல மீண்டும் சந்திப்போம்.